ஹாய்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். காலையில் ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன், கடவுளுக்கு ஒரு கடிதம் அப்படிங்கிற பேரில். அதை பார்த்து நிறைய பேர் ஏன் இவ்வளோ சோகமாக இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரியான கேள்வி கேட்டிருந்தாங்க. நிறைய பேர்த்துக்கு இந்த கவிதை புரியலை, பிடிக்கலை அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. பட்டு என்ன சொல்கிறது, அது ஒரு விதமான பெயின்ங்க. நான் ஒரு குழந்தைய அது முத முதல்ல பிறக்கும்போது அந்த குழந்தைய நல்லா கையில் வாங்கியிருக்கேன். இப்போ தான் பர்த்டே கொண்டாடின மாதிரி இருந்துச்சு. அந்த குழந்தை பிறக்கும்போதே கொஞ்சம் சிரமத்தோடு தான் பிறந்துச்சு. இப்போ இல்லை, அது ஒரு மாதிரியாக அசைச்சு பார்த்துருச்சு அப்படிங்கிறத நிஜம். அப்படி ஒரு குழந்தை எதுக்கு படைக்கணும் அப்படிங்கிறதான் கேள்வி. நான் கடவுளை பெருசாக நம்புறது கிடையாது. பட் நம்மளை தாண்டி ஏதோ ஒரு சக்தி இருக்குது. அந்த சக்தி நம்மளை எல்லாத்தையும் ஆட்டி வைக்குது, நம்மளை எல்லாத்தையும் கண்ட்ரோல்குள்ளே தான் வச்சிருக்கு. அப்படிங்கிற பட்சத்தில் கொஞ்சம் மனசாட்சியோட, கொஞ்சம் மனசாட்சி, மனுஷங்கிறனால மனசாட்சின்னு சொல்கிறோம், ஏதாவது ஒரு அறத்தோடு இருக்கலாம் இல்லையா? இந்த படைப்பு வந்து எந்த விதமான அறமும் இல்லாமல் இருக்குது அப்படிங்கிறது தான் ஒரு கவலைக்குரிய விஷயமா இருக்குது. ஒரு வயசு வரைக்கும் தான் இருக்க முடியும் அப்படின்னா அதுக்கான உயிரினமாக படைச்சிருக்கலாம்ல. அவங்க அம்மா அப்பா லவ் மேரேஜ், யாருமே பார்த்து காலம் இல்லை. கஷ்டப்பட்டு அந்த பொண்ணு ரொம்ப கனவுகளோடு பார்த்த குழந்தை அந்த குழந்தை இன்னைக்கு இல்லை அப்படிங்கும்போது கடவுள் மேலே எனக்கு கோபம் வருது. நீங்களும் நிறைய பேர் கடவுளை நம்புங்க, கடவுள் எல்லாமே தருவார், உங்களுடைய கஷ்டங்கள்லேருந்து விலக்கு வரணும். இப்படிப்பட்ட கடவுள்கிட்ட என்னுடைய கஷ்டங்களை விலகணும்னா என்னுடைய கஷ்டங்களுடைய நான் வாழ்ந்துடுவேன் அப்படிங்கிறத நிஜம். அப்புறம் இதே மாதிரி இன்னொரு இதுவும் போட்டிருந்தேன், பாலியல் மரணங்கள் வேண்டாம். நிஜம்தாங்க. ஒரு பொண்ணு தான் பருவமடையும் போது தன்னுடைய பெண்மையை அவ்வளோ சந்தோஷமாக பூஜிப்பா, அந்த ஒரு கொண்டாட்டமான ஒரு வாழ்க்கை. ஆனால் பசங்களை விட பெண்கள் தங்களுடைய வாழ்க்கையை கொண்டாட்டமாக நகர்த்துவாங்க. பட் பாலியல் துன்புறுத்தல்கள் இருக்கும்போது எவ்வளோ பெரிய விஷயம். செக்ஸ் சுகமான விஷயமா தான் இருக்கலாம். பட் ஒருத்தர் நம்மளுடைய அனுமதி இல்லாமல், நம்மளுடைய என்ன சொல்கிற, பிடித்தம் இல்லாமல், விருப்பம் இல்லாமல் தனக்குள்ளே குத்தி கிழிக்கும் போது எவ்வளோ பெரிய வலியாக இருக்கும். தன்னை சிதைக்கும் போது அவங்க என்ன விதமான மனநிலையில் இருப்பாங்க. அதுவும் இல்லாமல் முடிஞ்சதுக்கப்புறமா வெளியில் சொல்லிடுவாளுங்கிற கொலைகள் நடக்கிறது. அந்த பொண்ணு கடைசி வினாடி என்ன நினச்சிருப்பா? ஒரு பொண்ணாக பிறந்ததுனாலே நம்ம சிதைக்கப்பட்டிருக்கோம், ஒரு பொண்ணாக நான் பிறந்தனாலே நாம் சாவடிக்கிறோமேங்கிற வலி இருந்திருக்கும்ல. அந்த வலிகளுக்கு என்ன பதில்? அஃப்கோர்ஸ் அவனுக்கு தண்டனை கிடைச்சது, போலீஸ்க்கு கோர்ட்டு எல்லாமே பண்ணிடுறாங்க. பட் கடவுளாக நீங்கள் வேடிக்கை தானே பார்க்குறீங்க, அதானே நிஜம். ஒரு கடவுள் எல்லா குற்றங்களையும் வேடிக்கை பார்த்துட்டு நீங்கள் மேல் உலகத்துக்கு வா, நான் உனக்கு செய்கிறேன் அப்படின்னு சொன்னால் அது என்ன விதமானது? அப்படி ஒரு உலகம் இருக்கா? அப்படி ஒரு கடவுள் இருக்கா? அது தேவையா அப்படிங்கிறது எனக்கு கேள்வியாக இருந்துச்சு. அந்த பெற்றவங்களை யோசிச்சு பாருங்கள், நம்ம பொண்ணு என்ன பாடுபட்டிருப்பா அப்படிங்கிறத நினச்சாலே அவங்க படாத பாடுபட்டிருப்பாங்கல்ல. அதனால தான் அந்த கடவுளுக்கு ஒரு கடிதம்ங்கிறது எழுதினேன்.
அதே மாதிரி குழந்தைங்க தலையெடுக்கிறதுக்கு முன்னாடி, தன்னுடைய வாழ்க்கையை தானே தீர்மானிக்கிறதுக்கு முன்னாடி பெற்றவங்க இல்லாமல் போகிறது அந்த குழந்தைக்கு எவ்வளோ பெரிய கஷ்டம் தெரியுமா? எவ்வளோ பெரிய வலிகள் தெரியுமா? எவ்வளோ பெரிய அவமானம் தெரியுமா? ஒரு வேளை சாப்பாட்டுக்கு ஒருத்தர்கிட்ட கையேந்தி நிற்கும் போது எவ்வளோ பெரிய கூச்சம் தெரியுமா? அதே மாதிரி அந்த குழந்தை வளர்ந்ததுக்கு அப்புறமா தன்னுடைய அம்மா அப்பாவை நல்லபடியாக பார்த்துக்கணும்னு நினைக்கும் போது அப்படி யாருமே இல்லாமல் தான் எதுக்கு சம்பாதிக்கிறோம், ஏன் சம்பாதிக்கிறோம் எதுவுமே தெரியாமல் ஒரு கட்டத்துக்கு மேலே வாழ்க்கை வெறிச்சோடி போகுது இல்லையா? அந்த மாதிரியான மரணத்தை நீங்கள் ஏன் கடவுளுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னு தான் கேள்வி கேட்டேன். இது உங்களுக்கு புரியாமல் இருக்கலாம், பிடிக்காமல் இருக்கலாம், கிரிஞ்சாக இருக்கலாம், தேவையா இதை மாதிரியான வீடியோக்கள்னு சொல்லலாம். பட் நான் யோசிக்கிற விஷயங்களை நான் பதிவு பண்ணணும்னு நினச்சிட்டு தான் நான் அந்த மாதிரியான வீடியோக்கள் தொடர்ச்சியாக பயிர்றேன். நான் எமோஷ்னல் ஃபுல் தான், ஆமாம், இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை. எனக்கு எவ்வளவு கோபங்கள், வருத்தங்கள், வலிகள், ஆக்ரோஷங்கள், ஆவேசங்கள் வருதோ அதே அளவுக்கு நான் ஈஸியாகவும் உடையிறேன் அப்படிங்கிறது நிஜம்தான். என்ன சொல்கிறது, வாழ்க்கை ரொம்ப குட்டி, ஆனால் வாழ்க்கை ரொம்ப சுலபமும் கிடையாது. வலிகளும் வேதனைகளும் அடர்த்தியான போராட்டங்களும் நிறைஞ்சது தான். ஸோ நம்பிக்கையோடு இருப்போம், சக மனிதர்களை நேசிப்போம், முடிஞ்ச அளவுக்கு நம்மளுடைய அறத்தை எப்பொழுதும் காப்போம். நன்றி.